வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan T V.
வணக்கம் ஆர்கே சார். Ajith Kumar அவர்களோட அடுத்த படத்தோட சூப்பரான அப்டேட் ஒன்று வந்திருக்கு அப்படின்னு என்கிட்ட சொன்னீங்க, அதை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க சார்.
எல்லாரும் எதிர்பார்த்தது போல ak sixty four படத்தோட அப்டேட்டை வந்து திரு Ajith அவர்களே வந்து இந்த கார் ரேஸ் நடக்கும்போது அங்கே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா நவம்பர் மந்த்லேருந்து ஸ்டார்ட் ஆகிறதா அவர் சொல்லியிருக்காரு. மேபி படம் ak sixty four வந்து அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏப்ரல் அல்லது மே மாதம் படம் வெளியாகும் அப்படின்னு Ajith சாரே வந்து சொல்லியிருக்காரு. அதனால் வந்து கண்டிப்பாக நவம்பரில் ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதை வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் ஐந்து மாதங்கள் இருக்குது. ஐந்து மாதங்களில் ஷூட்டிங் நடத்தி ஏப்ரல் அல்லது மே மாதத்தில் படம் வெளியாகும். இந்த படத்தோட இயக்குனர் யார் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நூறு சதவீதத்துக்கு பக்கமாக உறுதியாயிருச்சு. ஏன்னா அந்த good bad ugly படம் கிளைமேக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அவர் Ajith சார் வந்து கடைசியாக ஒரு காரில் வருவார்ல, அந்த காரோட நம்பர் பிளேட்லேயே வந்து டைரக்டர் ak sixty four அப்படின்னு போட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நம்ம அப்போவே வந்து அது ஒரு டாக்காக போயிட்டு இருந்துச்சு. இப்போ கிட்டத்தட்ட எல்லா சோர்ஸும் என்ன சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Ajith சார் வந்து வேற யாருக்கிட்டையும் கதை கேட்கல, adhik ravichandran தான் ஒரு கதை ஓகே பண்ணியிருக்காரு, ak sixty four இயக்குனர் ஆதிக் தான் அப்படின்னு நூறு சதவீதம் உறுதியான தகவல் தான் வருது. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த படம் எந்த ஜானரில் இருக்கும், இந்த படத்தோட ஹீரோ வில்லன் யார், இதெல்லாம் வந்து என்ன நமக்கு தெரியல. ஆனால் இந்த படத்தை தயாரிக்கிறதும் பார்த்தீங்கன்னா mythri movie makers தான் ak sixty four படத்தையும் வந்து தயாரிக்கிறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா mythri movie makers இப்போ நேற்று ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, after the mega blockbuster Good Bad Ugly Tamil சினிமாவில் இன்னொரு படத்தை நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி போட்டு பிரதீப் ரங்கநாதன் வந்து mythri movie makers பேனரில் ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காருல்ல டூட் அப்படின்னு, அந்த படத்தோட போஸ்டர் வெளியிட்டாங்க. இப்போ அதை வந்து என்ன தெரியுது, good bad ugly வந்து மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அப்படின்னு தயாரிப்பு நிறுவனமே அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. தயாரிப்பு தரப்பு good bad ugly படம் வந்து மெகா பிளாக் பஸ்டர் அப்படின்னு அறிவிச்சாலுமே இந்த வலைபேச்சில் ஒரு மாமா சேனல் இருக்கும்ல, வலைபேச்சு மாமாக்கள் மூணு பேர் இருப்பானுங்களே குரங்குங்க, அவனுங்க வந்து இன்னும் good bad ugly படம் வந்து தயாரிப்பாளருக்கு எழுபத்தஞ்சு கோடி லாஸு ஐம்பது கோடி லாஸுன்னு சொல்லி இன்னும் வந்து பீலா விட்டுட்டு இருக்கிறானுங்க. அது உலகத்துக்கே தெரியும் அவனுங்க வந்து உலக மகா vijay சொம்புங்கிறது. Ajith பேரை வந்து கெடுக்கணும்னு தான் அவனுக்கு சேனல் ஆரம்பிச்சு வந்ததே. Vijay வந்து நம்பர் ஒன் நடிக்கிறா, உலகத்துக்கே வந்து வடையை சுட்டு நம்பர் ஒன் நடிக்கிறா சொல்லணும். Ajith, ரஜினி இவங்கள மாதிரி பெரிய ஹீரோக்களை வந்து மட்டம் தட்டியும் பேசி அவங்கள வந்து டம்மி பண்ணணும் அப்படின்னு தான் இந்த valaipechu அப்படிங்கிற ஒரு மாமா சேனல் வந்து உருவாக்கணுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவனுங்களுக்கு சூடு சோரணா எதுவுமே கிடையாது. நம்மளே நிறைய வீடியோவில் அவனுங்களை போட்டு கிளி கிளி கிழிச்சு தொங்க விட்டோம். ஆனால் வந்து கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் வீடியோ போடுவானுங்க. கொஞ்சம் கூட சொரணையும் கிடையாது, எதுவும் கிடையாது. அந்த மாதிரி வந்து இந்த நாய்ங்க வந்து good bad ugly படத்தோட வெற்றியை பொறுக்க முடியாமல் படம் வந்து ஃப்ளாப்பு, இது கலெக்ஷன் கம்மி, பணம் வந்து அறுபத்தி மூணு அறுபத்தஞ்சு கோடியோ வந்து தயாரிப்பாளருக்கு நஷ்டம்னு சொல்லி இந்த பிஸ்மிங்கிற நாய் வந்து இந்த பிஸ்னஸ் ரிப்போர்ட்டு அந்த கலெக்ஷன் ரிப்போர்ட்லாம் போட்டான். சரி, அந்த நாய் வந்து போடுறது வந்து உலகமகா ஃபேக்கு வடை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ வந்து Jananayagan ரெண்டாயிரம் கோடின்னு இப்போ தான் வடை சுட ஆரம்பிச்சிருக்கிறான். சரி, அந்த Jananayagan படமும் ஒரு ஐயாயிரம் முதல் ஒரு பத்தாயிரம் கோடி வசூல் பண்ணணும் அப்படின்னு நானும் அந்த கடவுளை வேண்டிக்கிறேன். இவங்க சுடுற வடையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் சுடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வாழ்த்துக்களை சொல்லி அவங்களுக்கு ஒரு ஒரு உத்வேகத்தை கொடுக்குறேன். நல்லா வடை சுடுங்கடா மாமா.
சார், நேற்று வந்து நடிகர் Santhanam மற்றும் நடிகர் Soori நடிப்பில் இரண்டு படங்கள் வந்திருக்கு. அதுல எந்த படங்கள் நல்லா இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஆமாம், நேற்று இரண்டு படங்கள் ரிலீஸ் ஆகியிருக்கு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா காமெடியனா இருந்து ஹீரோவா ஆன Santhanam மற்றும் Soori அவர்களோட படம் வந்து ரெண்டு படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்குது. Santhanam நடித்த DD next level அப்படிங்கிற படமும் Soori நடித்த Maman அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆகிருக்கு இல்லையா? இந்த ரெண்டு படத்தில் எந்த படம் ஹிட் அப்படின்னு கேட்குறீங்க. குறிப்பாக சொல்ல போனால் ரெண்டு படமுமே ஃபர்ஸ்ட் ஹாப் வந்து ஹிட்டு, செகண்ட் ஹாப்பு சுமார் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தான் படம் இருக்குது. ரெண்டு படங்களுமே பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாப்பில் வந்து சொதப்பி இருக்காங்க. திரைக்கதை கதை எல்லாமே ரெண்டு படங்களுமே சொதப்பல் தான். இதில் வந்து எந்த படத்தை போய் பார்க்கலாம் பார்க்க வேணாங்கிறது அது ஆடியன்ஸ் தான் முடிவு பண்ணணும். Maman அப்படிங்கிற அந்த Soori படம் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப சென்டிமெண்ட் சம்மந்தமான ஒரு படம். DD next level படம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு காமெடி ஜானரான ஒரு பேய் கதை. அதனால பார்த்தீங்கன்னா பொழுதுபோக்குக்கான எல்லா அம்சமும் ரெண்டு படத்துலையுமே இருக்கு. ஆனால் வந்து ரெண்டுமே செகண்ட் ஹாப் வந்து டம்மி தான். படம் வந்து ஹோ ஹோ சூப்பர் அப்படின்னு சொல்லி எந்த படத்தையும் சொல்ல முடியாது. அதே மாதிரி ரொம்ப மொக்கன்னு சொல்ல முடியாது. ஒரு ஒன் டைம் வாட்சபிள் படம் தான். அதனால அதை பார்க்குறது அது ஆடியன்ஸ் வந்து எந்த படத்தை சூஸ் பண்ணி பார்க்குறாங்களோ பார்க்கட்டும்.